தமிழக பாஜக தலைவர் பதவியில் அண்ணாமலை நீடிப்பாரா அல்லது அவருக்கு வேறு பொறுப்பு கொடுக்கப்படுமா என்ற விவாதம்தான் கடந்த ஒரு வாரமாக பேசுபொருளாக இருந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களில் கொடுத்த பேட்டியின் மூலம் அண்ணாமலை தெளிவாக விஷயத்தை உணர்த்தி இருந்தார். அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருக்க மாட்டார் என்று முதலில் செய்தி வெளியான அடுத்த நொடியே பல திமுக தலைவர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களை தொடர்பு கொண்டு அப்பாடா இனிதான் நிம்மதியா இருக்கலாம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். அதேபோல் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள அதிமுகவிலும் சில தலைவர்கள் மகிழ்ச்சியை பொதுவெளியில் இல்லாமல் தகவல் பரிமாற்றம் மூலமாக கொண்டாடியிருந்தார்கள். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக அண்ணாமலை செய்தியாளர் மத்தியில் சொன்ன தகவல்தான் மீண்டும் திமுக தலைமையை அதிரச் செய்திருக்கிறது. அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் கேட்க அதற்கு அண்ணா, நான் இங்கதான் இருப்பேன், முன்பை விட அதிக அளவில் களத்திற்கு செல்வேன், அமைப்பை வேறு ஒருவர் பார்க்க நான் களத்தில் தீவிரமாக இயங்க போகிறேன் என அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இந்த நிலையில்தான் ஆளும் திமுக தலைமை மாநில உளவுத்துறை மூலம் தமிழக பாஜக தலைவர் மாற்றம் இருக்குமா, அப்படியே மாற்றம் இருந்தால் அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு இருக்க போகிறது என தீவிரமாக தகவலை திரட்டி இருக்கிறது. அப்போது கிடைத்த தகவல்கள் ஆளும் திமுக வட்டாரத்தை அதிரச் செய்திருக்கிறது. அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி வேறு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாகவும் விரைவில் இது குறித்து முழுமையான தகவல் வெளியாகும் என்றும் முதல்வரின் கவனத்திற்கு விஷயம் சென்றிருக்கிறது. மாநில தலைவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாமலை திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார் என்று மட்டும் உறுதியாகி இருப்பதால் திமுக தலைமை சற்று அதிர்ச்சியில் இருக்கிறதா? திமுக தொண்டர்களைப் போலவே இப்போது ஒட்டுமொத்த முக்கிய கட்சி தலைமையும் அண்ணாமலைக்கு அடுத்து என்ன அசைன்மெண்ட் கொடுக்கப்படும், அதனால் நமக்கெல்லாம் ஏதும் பாதிப்பு உண்டாகுமா என்ற கவலையில் திமுக உறைந்து போயிருக்கிறதா?
நம்முடைய தொண்டர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கேன், பேசுறேங்க. நான் இன்னைக்கு நான் திரும்ப அதை பேச விரும்பல. இரண்டு முறை இதை பத்தி பேசியிருக்கேன். இன்னும் சில நாட்கள் யாரும் தோண்ட தோண்டல விட மாட்டாங்க. நான் அவங்களோட களத்துல நான் போராடி கொண்டிருக்கின்றேன், போராடுவேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் செப்பல் போடாம நின்று இருக்கேன். நான் நாலு மாசம் ஆச்சு என் செப்பலை கழட்டி. காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்காக என் செப்பலை தூக்கி எறிஞ்சு நாலு மாசம் ஆகுது. ஆனால் களத்திலிருந்து போராட போகின்ற என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது. அதிகமா டிராவல் இருக்க போகுது. மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள், இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது.
அதை பத்தி சந்தோஷம்தான். அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேறவங்க செய்யட்டும். அதனாலதான் நான் சொன்னேன், மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை என்கின்ற அர்த்தத்துல சொன்னேன். காரணம், களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், களத்துல இருப்பேன். அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவர் பதவி இருக்கிறனால ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை. பதவிகள் வரும், பதவிகள் போகும். ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக, வேகமாக, வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் இங்க இருந்து போ போகும்போது அண்ணா ஒவ்வொரு சங்கையும் பிடிங்கி எரிஞ்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து மாநில தலைவர் அந்த அந்தஸ்துல இல்லை அப்படின்னா என்ன நிலைமையில இருக்கும்?
அண்ணே, அதே அதே போராட்டம், அதே தொடர்ச்சி அப்படியே தான் இருக்க போது உங்களை சந்திக்க போகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்னும் வீரியமாக, வேகமாக சொல்லத்தான் போறோம். அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான். நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலீங்க, அது எல்லோருக்குமே தெரியும். நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்துல நான் நிற்கிறேன். நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியில நான் முப்பத்தாறு வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன். ரொம்ப இளைய வயசுல சேரல. அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார், இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன். மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால மோடி சொல்லுவார், இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன். ஆனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் அந்த இயக்கத்துக்கு வந்தேன். அது எப்பொழுதும் தொடரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.